கோவை மாநகரில் உள்ள அனைத்து திருச்சபைகள் இணைந்து நடத்திய பல்சமய கிறிஸ்துமஸ் இன்னிசை விழா. கோவை மாவட்ட அனைத்து திருச்சபைகள் இணைந்து நடத்திய பல்சமய இன்னிசை விழா டவுன்ஹால் பகுதியில் உள்ள புனித மைக்கேல் அதிதூதர் பேராலயத்தில் நடைபெற்றது. கோவை கத்தோலிக்க மறை மாவட்ட ஆயர் தாமஸ் அக்குவினாஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு கோவை கத்தோலிக்க மறை மாவட்ட முதன்மை குரு ஜான் ஜோசப் ஸ்தனிஸ், CSI Kovai திருமண்டல போதகர்கள், ECC உதவி தலைவர் ரெவரன்ஸ் டாக்டர் கருணாகரன், TELC முன்னாள் பேராயர் ரெவரன்ஸ் டாக்டர் எட்வின் ஜெயக்குமார், பெந்தகோஸ்தே சபைகளின் பிரதம பேராயர் ரெவரன்ஸ் டாக்டர் டேவிட் பிரகாசம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் விழாவிற்கு சிறப்பு விருந்தினர்களாக முத்து சிவராமசாமி அடிகளார், தமிழ்நாடு ஹஜ் கமிட்டி முன்னாள் தலைவர் அப்துல் ஜாஃபர், கோவை குருத்வாரா சிங் சபா தலைவர் குர்பிரீத் சிங், ஜெய்ஹிந்த் ஃபவுண்டேஷன் வழக்கறிஞர் நந்தகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். விழாவில் இன்னிசை பாடல்கள், கிறிஸ்துமஸ் பாடல்கள், கிறிஸ்து பிறப்பு நாடகம் மற்றும் நடனங்கள், திருச்சபைகளின் சிறப்பு நிகழ்ச்சிகள் போன்றவை நடைபெற்றன. இதில் கோவை மாவட்டத்தை சேர்ந்த ஏராளமான கிறிஸ்துவர்களுடன் பொதுமக்களும் கலந்து கொண்டு பாராட்டி சென்றனர்.
இயேசுவில் மிகவும் பிரியமான சகோதரர்களே, சகோதரிகளே, அன்பு நண்பர்களே, குழுமி இருக்கின்ற எல்லா திருச்சபையுடைய தலைவர்கள், பிரதிநிதிகள் சார்பாக உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த விழாவானது கிறிஸ்மஸ் பிறப்பு விழா, அதாவது கிறிஸ்து ஜெயந்தி என்று சொல்கின்றோம். இறைவன் மனிதனாக பிறந்தது ஒவ்வொரு மனிதனையும் அன்பு செய்ய, அதை சுட்டி காட்டுவதற்காக மனித உருவெடுத்தார். மனுமகன் இந்த உலகிற்கு வந்தது வானக தந்தையுடைய அன்பையும் அருளையும் மன்னிப்பையும் சமாதானத்தையும் கொடுப்பதற்காக வந்தார். எனவே ரத்தின சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், கிறிஸ்து பிறப்பு விழா என்பது பகிர்வு விழா. இறைவன் தன் மகனை நமக்காக பகிர்ந்து கொண்டார். அவர் சிலுவையை ஏற்றுக்கொண்டு நமக்கு மன்னிப்பு வழங்கி நிலை வாழ்வை கொடுத்தார்.